திமுகவை அகற்ற வேண்டும். நாலரை ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே ஒரு கொடுங்கோல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரர்கள் தாய்மார்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த நடைப்பயணத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். அந்த நோக்கமே ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டிலே நடைபெற வேண்டும். அதை விட முக்கியம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்ற முடிவை நீங்கள் எடுங்கள். நான் நாலரை ஆண்டு காலம் திமுகவுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீர்கள். அதை விட முக்கியம் என்னவென்றால், கடந்த மூன்று தேர்தல்களில் நீங்கள் தமிழக மக்கள் திமுகவுக்கு வாய்ப்பு அளித்து வாக்களித்து நீங்கள் அவர் வெற்றியை கொடுத்தீர்கள். ஏதோ போன தேர்தல் மட்டும் கிடையாது, நீங்கள் சிந்திக்க வேண்டும் தமிழக மக்கள். மூன்று தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் திமுகவுக்கு நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள். நினைத்து பாருங்கள், முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுகவை ஆட்சியில் அமர்த்தினீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள் திமுக வெற்றியை கொடுத்தீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைத்தது என்ன? பட்ட நாமம், துரோகம், கஞ்சா, சாராயம், பெண்களுக்கு எதிரான ஒரு சூழல். வேற எந்த மாநிலத்திலும் அந்த சூழல் கிடையாது. ஏதாவது சொல்லுவாங்க அந்த காலத்துல பஞ்சாப்ல தான் அவ்வளவு மோசமா இருக்குன்னு. ஆனா இன்னைக்கு இந்தியாவில பஞ்சாபை விட மோசமான ஒரு மாநிலம் தமிழ்நாடு. காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். சாதாரணமா இதை அகற்றலாம். எங்ககிட்ட ஆட்சி மட்டும் இருந்ததுன்னா ஆறு மாதம் வேணாம், எனக்கு ஆறு நாள்ல தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு சாராயம் இல்லாம, ஒரு போதை பொருட்கள், ஒரு பொருள் கஞ்சா இல்லாம ஒரு சூழலை என்னால உருவாக்க முடியும். இதை நான் சும்மா நான் சொல்லல, என்னால முடியும். தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இது சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் என்ன? ஒரு சாதி பிரச்சனையா இது? இது வன்னியர் பிரச்சனையா? இது சமூக நீதி பிரச்சனை. உங்களுக்கு சமூக நீதி என்னவென்று தெரியவில்லை என்றால் பக்கத்தில் ஆந்திரா, கர்நாடகா சித்தராமையா இருக்கிற அவர்கிட்ட போய் கத்துக்கங்க. கர்நாடகா முதலமைச்சர் ஏன் கத்துக்கிறீங்கன்னு சொல்றேன். அவர் பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. பத்து ஆண்டுகளில் இரண்டு முறை. அதான் உண்மையான சமூக நீதியாச்சு. கணக்கெடுப்பு நடத்தி அங்கே பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி வேலை வாய்ப்பை உருவாக்கி நலத்திட்டங்கள் கொடுத்து, கடனை கொடுத்து, கல்வி கடன், வேலை கடன் எல்லாம் கொடுத்து அங்கே சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார் சித்தராமையா. இன்னைக்கு பள்ளிக்கூடம் எடுத்துக்க, பள்ளி கல்வி, கல்வித்துறை எடுத்துக்கங்க, மோசமான ஒரு சூழல் இருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறார். அஞ்சாவது வரைக்கும் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஆசிரியர் வச்சு பள்ளிக்கூடம் நடத்துறாங்க. அந்த ஒரு ஆசிரியர் எத்தனை பேர் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுப்பாரு? எப்படிப்பட்ட கல்வியை கொடுக்க முடியும்? அதே போன்று தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் வகுப்பறையில ஒரு ஆசிரியரும் கிடையாது. ஒரு லட்சம் வகுப்பறைகள் ஒரு ஆசிரியரும் கிடையாது. அப்ப என்னத்தையா நீங்க கல்வியில நீங்க சாதனை பண்ணிட்டீங்க? இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை நீங்க மூடுறீங்கன்னா இதை விட ஒரு துரோகம் தமிழக மக்களுக்கு யாராவது செய்வாங்களா? ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குவதற்கு எவ்வளவு சிரமம். கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் இருபத்தி ஐயாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்தாருங்க. நீங்க கேடு கட்ட திமுக இருநூத்தி ஏழு அரசு பள்ளிக்கூடத்தை மூடுறீங்க. உனக்கு மனசாட்சி இல்லையா? மனசாட்சி இல்லையா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன உங்களுக்கு சத்தியம் கொடுத்தா, சத்தியம் பண்ணா, உறுதி கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டிலே ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம். என்ன சட்டம்? தமிழ்நாட்டில் உள்ள தொழில் நிறுவனங்கள், தனியார் தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்து விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞருக்கு நாங்கள் கொடுப்போம், சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுக நாலரை ஆண்டுகள் ஆகிறது. சட்டம் கொண்டு வந்தாங்களா? சட்டம் கொண்டு வர இப்பு இல்லை. நமக்கு விடுதலை கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் முடிந்து எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே இந்த திமுக ஆட்சியில minus point five eight percent தொழில் வளர்ச்சி எவ்வளவு? Minus point five eight percent மைனஸ்ல போயிடுச்சு. இதுதான் ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனை.